ஒளியில் இருக்கிறாயா, ஒளிந்து கொண்டிருக்கிறாயா என்ற தலைப்பில் தான் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஒளியில் இருக்கிறாயா, ஒளிந்து கொண்டிருக்கிறாயா, இதுதான் தலைப்பு. இந்த தலைப்பின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் எதற்காக வேர்பிரிக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் எதற்காக அவருடைய பிள்ளையாக மாற்றப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஒளியில் இருப்பதற்காக. ஒளி என்றால் என்ன? வெளிச்ச இடத்திலே இருப்பதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் அநேக சூழ்நிலைகளிலே நாம் ஒளியில் இல்லாமல் ஒளிந்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஆதாம் ஏவாள் கர்த்தரால் படைக்கப்பட்ட குடும்பம், தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் இவர்களை படைத்தார், உருவாக்கினார். ஆனால் இவர்களோ ஏதோ ஒரு சூழ்நிலையிலே அகப்பட்டுக் கொண்டு இப்பொழுது விருட்சங்களுக்கு பின்பதாக போய் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒளியிலே இருக்க வேண்டிய இவர்கள் இப்பொழுது இருக்கிற இடம் எது? ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிச்சத்திலே இருக்க வேண்டியவர்கள், ஒளியிலே வாழ வேண்டியவர்கள், ஒளியாக இருக்க வேண்டியவர்கள், ஒளியாக தேவனோடு கூட சேர்ந்திருக்க வேண்டியவர்கள் இப்பொழுது அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு ஒளிந்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? ஏன் ஒளிந்து கொண்டார்கள்? இவ ஒளிஞ்சிட்டு இருக்கிறதுக்கா தேவன் அவர்களை அழைத்தார்? ஒளிஞ்சிட்டு இருக்கவா தேவன் அவர்களை தெரிந்து கொண்டார்? இல்லையே. ஒளியாய் வாழும்படியாகவும் ஒளியான தேவனோடு கூட சேர்ந்திருக்கும்படியாகவும் தேவன் என்ன செய்தார்? அவர்களை அழைத்தார். ஆனால் அவர்களோ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களா? ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா? ஆதாமே, நீ ஒளிந்து கொண்டிருப்பதற்காக தேவன் உன்னை உருவாக்கினார். ஏவாளே, நீ ஒளிந்து கொண்டிருப்பதற்காக தேவன் உன்னை உருவாக்கினார். இல்லையே, நீ ஒளிந்து கொண்டிருப்பதற்காக தேவன் உன்னை படைக்கவில்லை. நீ ஒளிந்து கொண்டிருப்பதற்காக தேவன் உன்னை உருவாக்கவில்லை. தேவன் எதற்காக நம்மை முன்குறித்தார்? தாயின் கருவிலே உருவாகும் முன்னே நம்மை உருவாக்கி உண்டாக்கி இத்தனை வயது வரையிலும் தேவன் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். எதற்காக? ஒளிந்து கொண்டிருப்பதற்காகவா? இல்லை, வெளிச்சமாய் இருப்பதற்காக.
வெளிச்சமாகிய தேவனோடு வாழ்வதற்காகவே தேவன் நம்மை என்ன செய்திருக்கிறார்? முன்குறித்திருக்கிறார். சரி, கவனிங்க. தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை விட்டு இந்த ஆதாம் முதலாவது விலகுகிறார், விலகி போகிறார். ஏன் விலகினார்? தேவ சமூகத்தை விட்டு இந்த ஆதாம் விலகி போனதற்கான காரணம் என்ன? இங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன் விலகி போனாரு? தேவனுடைய வார்த்தையை, கட்டளையை மீறுகிறார். மீறின உடனே அங்கே அவர் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்காகவா, விலகி போவதற்காக தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார். விலகி போனார். இரண்டாவது செய்த காரியம் என்ன? விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார். என்ன பண்ணிட்டாரா? ஒளிச்சுக்கிட்டார். நல்லா கவனிங்க, ஒளிச்சுக்கிட்டார். ஏன் ஒளிஞ்சாரு? கீழ்ப்படியாம. ஏதோ ஒரு கீழ்ப்படியாமையினாலே என்ன செய்தார்? அவர் ஒளிந்து கொண்டார். கீழ்ப்படியாமையினால பாவத்துக்கு பின்னாடி, உலகத்துக்கு பின்னாடி, இச்சைகளுக்கு பின்னாடி, தவறான காரியங்களுக்கு பின்னாடி போய் ஒளிச்சுக்கிறார். நீ ஒளிந்து கொள்ள தேவன் உன்னை அழைக்கலையே. நீ வெளிச்சத்தில் இருப்பதற்கு, நீ வெளிச்சமாக இருப்பதற்கு தான் தேவன் நம்மை அழைத்தார் என்கிற உணர்வை மறந்து ஆதாம் என்ன செய்தார்? போய் ஒளிந்து கொண்டார். மூன்றாவது என்ன? இப்போ ஒளிந்துக்கிறவரை விட்டாரா ஆண்டவரே? விடலையா? பக்கத்துல பார்த்து சொல்லுவ, உன்னைய விட மாட்டார். நீ எங்க ஓடினாலும் உன்னை விட மாட்டார். உன்னை புடிச்சு இழுத்து கொண்டு வந்து என்ன பண்ணுவார்? இந்த இடத்துல நிச்சயம் உன்னை உட்கார வைப்பார். நீ எந்த மூலையில இருந்தாலும் சரி. ஏன்னு சொன்னா நீ தேவனால் முன்குறிக்கப்பட்டவன், நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நீ தேவனால் அழைக்கப்பட்டவன். உன்னை ஒருபோதும் கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு? விடுவாரா? சொல்லு ராமச்சந்திரா, விடுவாரா கர்த்தர் உன்னை? விட மாட்டார். ஏன்? நான் ஒளியிலே இருப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவன். நான் ஒளிந்து கொண்டிருப்பதற்காக அல்ல, நான் மறைந்து கொண்டிருப்பதற்காக அல்ல. ஒருவேளை நான் ஓடி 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 ஒளிந்தாலும் உன்னை தேடி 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 வருவார். மரத்து பின்னாடி இவன் ஒளிந்தா ஒளிஞ்சிட்டு போறான், இவன் செத்தா செத்துட்டு போறான், இவன் அழிஞ்சா அழிஞ்சிட்டு போறான். ஆண்டவர் விட்டாரா? தேடி போனார். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? யாருங்க கேட்பா? இந்த ஓடி ஒளிந்தோம், எத்தனையோ தடவை ஓடி நாம் அந்த இடத்துல போய் மறைந்திருந்தோம். ஆனால் தேவன் நம்மை திரும்பவுமாய் எங்க வந்து நிக்க வச்சிருக்கிறாரு? வெளிச்சத்துல நிக்க வச்சிருக்கிறாரு. அந்த தெய்வத்துக்கு கைகளை தட்டி ஒரு நன்றி செலுத்துவோமா? நான் ஓடி ஓடி ஒளிந்தாலும் என் தெய்வம் என்னை விட்டு விடவில்லை. சரி, இந்த எக்கால சத்தத்தின் மூலமாக அவருடைய சத்தத்தை இந்த ஆதாம் கேட்கிறான். ஆதாமே, நீ எங்க உன்னை கேட்பாரு, உன்னை கேட்பாரு. அவருடைய சத்தம் வரும். அவருடைய சத்தம் என்ன செய்ய நம்ம தேடி வரும். வாசித்து பாருங்கள், எசேக்கியேல் 33ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசி. 33ஆம் அதிகாரம் 5வது வசனம். நாம் ஒளிந்து கொண்டிருக்கும் பொழுது நம்மோடு கண்டிப்பா பேசுவார் தேவன். ஏதாகிலும் தெய்வத்தை மறந்து, ஒளியை மறந்து, வெளிச்சத்தை மறந்து, அந்த வெளிச்சத்துல இல்லாம எது பின்னாடினா போய் நீங்க பதுங்கி. ஆமணக்கு செடி யோனாவுக்கு எப்படி இருந்தது? ஆமணக்கு செடி யோனாவுக்கு எப்படி இருந்ததா? சுகமா இருந்ததா? அந்த நிழல் சுகமா இருந்தது. ஆமணக்கு செடியினுடைய நிழல் யோனாவுக்கு எப்படி தெரியுமா இருந்தது? சுகமா இருந்தது. அது போலதான் சில பின்னாடி நாம நின்னுட்டு இருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? சுகமா இருக்கும், சுகமா இருக்கும். ஆனா நீ சுகமா இருக்கிறன்னு ஆண்டவர் விட மாட்டாருப்பா. சத்தம் கேட்கும் காதுக்கு, சத்தம் வரும். அந்த சத்தத்துக்கு ஆதாமே நீ எங்க இருக்கிறாய் என்ற சத்தம் ஆதாமுக்கு என்ன பண்ணுச்சு? கேட்டுச்சு. அதே போலதான் நீ எந்த ஆமணக்கு பின்னாடி இருந்தாலும், நீ எந்த மரத்து பின்னாடி ஒளிஞ்சிருந்தாலும், நீ எந்த இடத்துல ஓடி ஆண்டு நீ பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் ஓடவும் முடியாது, ஓடியவும் முடியாது. சொல்லுங்க, ஓடவும் முடியாது. ஏசப்பா பார்வையில கேட்கிறார், ஆதாமே எங்க இருக்கிற? அந்த சத்தம் காதுக்கு போது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை விட மாட்டார். நீங்க நினைக்காதீங்க சுகமா இருக்கலாம் இந்த நிழல் பின்னாடி, இந்த நிழல் பின்னாடி ஆசையா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சு கொண்டு இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கிறேன். ஆனா யாரும் உன்னை விட்டாலும், உன் மனைவி விடலாம், உன் புருஷன் விடலாம், உன் பிள்ளைங்க விடலாம், ஆனா என் தேவன் உன்னை விட மாட்டார். என் தேவன் உன்னை விட மாட்டார். இந்த சத்தத்தை ஆதாம் கேட்டது போல நீங்களும் தேவ சத்தத்தை கண்டிப்பா கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டுதான் இருப்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ சத்தத்தை நீங்க கேட்கும் போது என்ன அடையும் சொல்லுங்க? எச்சரிக்கையா இருக்க வேண்டும். தேவனுடைய சத்தத்துக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஆண்டவர் என்ன அழைக்கிறார், நான் போகணும், நான் இந்த இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்க கூடாது, இது எனக்கான இடம் அல்ல, இது எனக்கான சூழ்நிலை அல்ல, இது நான் நிற்க வேண்டிய பூமி அல்ல, நான் நிற்க வேண்டிய இடம் அல்ல. நான் நிற்க வேண்டிய இடம் எது? நான் வெளிச்சத்துல நிற்கணும், நான் ஒளியில நிற்கணும். ஆனா இப்ப நான் ஒளிஞ்சு கொண்டு நிற்கிறேன். ஏன்னா அந்த இடம் எனக்கு சுகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, தேவ சத்தம் வரும்போது நம்ம என்ன செய்யணுமா? கீழ்ப்படிஞ்சு வரணும். அப்படி கீழ்ப்படியில அப்படின்னா அந்த ரத்தப்படி நம்மை சேரும் இருக்கு. ஊழியக்காரனை சேராது, உன் மனைவியை சேராது, உன் குடும்பத்தை சேராது. நீ தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனால் நமக்கு தான் தேவ பிரசனத்தை இழந்துருவோம், தேவ சமூகத்தை இழந்துருவோம், தேவ ஆசீர்வாதத்தை இழந்துருவோம். டிராபிக்ல சிக்னல் இருக்குதா இல்லையா? ஏன் அந்த சிக்னல்?
டிராபிக் ஏன் சிக்னல் வச்சிருக்காங்க? ஆக்சிடென்ட் என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த உயிர் என்ன செய்யணும்? பாதுகாக்கப்படணும்னு சொல்லி டிராபிக் ரூல்ஸ் என்ன? லைட் எரியுது. என்னென்ன லைட் எரியுது? ரெட் லைட் எரியுது, எல்லோ லைட் எரியுது, கிரீன் லைட் எரியுது. மூணு லைட் எதுக்கு? நமக்கு கொடுக்கிற சிக்னல். சொல்லுங்க, ரெட் லைட் எதுக்கு? நில்லு. போனினா என்ன ஆகும்? உன் உயிர் போயிடும். ஆண்டவர் சில நேரம் நமக்கு ரெட் லைட்டை காட்டுவார், ரெட் லைட்டை காட்டுவார். அப்ப இந்த ரெட் லைட்டே வரக்கூடாதுன்னு நினைக்க கூடாது. தேவன் சில நேரம் ரெட் லைட்டை காட்டுவார். ஒரு அடி ஒண்ணு கொடுப்பாரு, நீ திருந்துறதுக்கு ஒரு அடி கொடுப்பாரு. இது ரெட் லைட். நீ போற ரூட் சரியில்லை, நீ போற பாதை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு ரெட் லைட்டை காட்டுவார். அப்ப நம்ம உஷாராயிடணும், நம்ம போற இடம் சரியில்லை. இது உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்? நீங்க என்ன, நான் அப்படிதான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம எதனா தப்பு பண்ணியிருக்கிறோமா, அதை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். நம்ம எதனா தப்பான காரியத்தை செய்யறோமா, எதனா ஒண்ணு பண்றோமா? ஆண்டவர் நமக்கு ரெட் லைட்டை காட்டிருக்கிறாரு. தேவன் எனக்கு ரெட் லைட்டை காட்டியிருக்கிறாரு. ஏன் ரெட் லைட்டை காட்டினாரு? அப்போ நான் உணர்வுவேன், ஏதாச்சும் நான் தவறான பாதையில போறேனா, என் ரூட்டு சரியில்லையா? இதுதான் எக்கால சத்தம். எக்கால சத்தம் தேவ சத்தம். அதுதான் தேவ சத்தம். சில நேரத்துல ஒரு பனிஷ்மெண்ட்ல வெளிப்படும். ஏதாச்சும் தேவனுக்கு விரோதமாய் பாதை மாறி போனா ஒரு அடி ஒண்ணு வரும். அப்ப நம்ம உஷாராகும். ஆண்டவர் ரெட் லைட்டை காட்டுறாரு. தேவன் எப்படி பேசுவார் என்று சொன்னால் வார்த்தையிலிருந்து, வேத வார்த்தையிலிருந்து என்ன செய்வார்? நம்மோடு கூட கண்டிப்பாக பேசுவார். எடுத்து வாசிங்க, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனமும் 17வது வசனத்தை வாசிங்க. வேத வாக்கியம் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. இது யாரால கொடுக்கப்பட்டிருக்கிறதா? தேவ ஆவியானவரால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் இது. இது சாதாரணமா ஒரு மனுஷன் எழுதல. இந்த வேதத்தை யார் எழுதினா? ஆவியானவரால் எழுதப்பட்டது. வார்த்தையின் மூலியமாக தான் கர்த்தர் உங்களோடு பேசுவார். எக்கால சத்தம் எப்படி கேட்போம்? இந்த வேத வார்த்தையிலிருந்து தான் கேட்போம் உங்களுக்கு. அப்போ இந்த வேத வார்த்தை நம்மோடு கூட பேசும். எதுக்காக இந்த வேதம் ஆண்டவர் கொடுத்தாராம்? இதுல போட்டிருக்கு. எதுக்காக ஆண்டவர் கொடுத்தாரு வேதத்தை? பேய் வரும்போது கையில வச்சுக்கணும் பைபிள. பேய் பயம் வந்தா என்ன பண்ணும்? பைபிளை என்ன பண்ணும்? அதுக்காக கொடுத்தாரு. தலைமாட்டில வச்சுக்கணும் பைபிளை. நிறைய பேர் பைபிள என்ன பண்ணுவாங்க? பேய் பயம் வந்தா தலைமாட்டில வச்சுக்குவாங்க. அதுக்காக பைபிள் கொடுத்தாரு. வாசிங்க, அதிலே போட்டிருக்கு பாருங்க. இந்த வேதம் எதுக்காக கொடுக்கப்பட்டது?
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும்
தேவனுடைய மனுஷன் தேறினவன். தேறினவன் என்ன? தேர்ச்சி பெற வேண்டும். நீ எல்லா காரியத்திலும் என்ன பண்ணணும் சொல்லுங்க? தேர்ச்சி அடையணும், வெற்றி அடையணும். அதுக்கான வழியை இந்த வேதம் உனக்கு சொல்லும். அப்புறம்
எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கோ,
அவைகள் உபதேசத்திற்கு, கடிந்து கொள்ளுதலுக்கு, சீர்திருத்ததற்கு,
கடிந்து கொள்ளுதலுக்கோ, சீர்திருத்துதலுக்கோ, நீதியை படிப்பிக்குதலுக்கோ
நீதியை படிப்பிப்பதற்கும்.
பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது.
எது எதுக்கு கொடுத்தாரு ஆண்டவர் இந்த வேதம்? இதுக்குதான் கர்த்தர் இந்த வேதத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப தேவன் ஒரு மனிதனோடு எப்படி பேசுவார்? எப்படி பேசுவார் சொல்லுங்க? வார்த்தையினால பேசுவார். உதாரணத்துக்கு லோத்து கிட்ட ஆண்டவர் பேசுறார், வார்த்தையினால பேசுறார். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 26ஆவது வசனத்தை வாசி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் லோத்து கிட்ட பேசுறார். என்ன தேவதூதர்கள் வந்து என்ன பேசுறாங்க? இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை நான் என்ன செய்ய போறேன்? அழிக்க போகிறேன். ஆகையால் நீ என்ன பண்ணு, நீ உன் மனைவி உன் மருமகன்கள் உன் பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்ணுங்க, இந்த சோதோம் கொமோரா விட்டு போயிடுங்க. அப்படி போகும்போது என்ன பண்ணக்கூடாது? யாருமே திரும்பி பார்க்க கூடாது. திரும்பி பார்த்தா என்ன ஆயிடுவீங்க? உப்பு தூணாயிடுவீங்க. இது யாருடைய வார்த்தை? தேவனுடைய வார்த்தை. தேவன் வார்த்தை கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை நான் அழிக்க போறேன், நீ என்ன பண்ணக்கூடாது? எக்கால சத்தம் கேக்குது, லோத்துக்கு கேக்குது, தேவ சத்தம் கேக்குது, திரும்பி பார்க்க கூடாதுன்னு சத்தம் கேக்குது. எல்லாம் ஓடுறாங்க, எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் ஒரே ஓட்டம். லோத்து திரும்பி பார்க்க கூடாது. ஐயோ என் பொண்டாட்டி ஓட முடியாதவளாச்சே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ. லோத்து என்ன பண்ணக்கூடாது? திரும்பி பார்க்க கூடாது. என் பிள்ளைங்க வராங்களா போறாங்களா என்ன பண்ணக்கூடாது? அவன் ஓட தம்பி, ஆண்டவர் உன்னை ஓட சொல்லிட்டா என்ன பண்ணணும்? ஐயோ என் பிள்ளைய கூட்டிட்டு தான் போவேன்னு சொல்லி உன் பிள்ளைய நீ திரும்பி பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுவேன்? அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிக்கிறோம். ஏப்பா நான் தேர்ச்சி அடைய முடியாது. சரி, எல்லாம் ஓடுறாங்க, எல்லாரும் ஓடுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க கூடாது. இதை திரும்பி பார்த்தது யாரு? யார் திரும்பி பார்த்தா? தேவ வார்த்தைக்கு மீறலாமா? ஏன் திரும்பி பார்க்காதன்றது யாருடைய வார்த்தை? திரும்பி பார்க்க கூடாது. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு வருதா? நீ பார்க்க கூடாது. ஏன் அப்படின்னா ஆண்டவர் என்ன அழைச்சிட்டாரு. இந்த உலகத்தை பார்க்க கூடாது, உலக பாவத்தை பார்க்க கூடாது, உலக காரியங்களை நான் பார்க்க கூடாது. நான் தேவனையே பார்த்து, வேதம் சொல்லுகிறது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி ஓட வேண்டும். நம்முடைய ஓட்டம் இயேசுவே இருக்கணும். யாரையும் பார்க்காதீங்க. நான் இப்ப கூட சரி, என் மனைவியை பார்க்க மாட்டேன், என் பிள்ளைகளை பார்க்க மாட்டேன். என்னுடைய ஓட்டம் இயேசுவை மட்டும் பார்த்து ஓடுவேன். இயேசுவை மட்டும் பார்த்து ஓடுவேன். ஏன்னா அவரை பார்த்து நான் ஓடினாதான் என் ஓட்டம் சரியா இருக்கும். என் மனைவியை பார்த்து நான் ஓடணும், என் பிள்ளைகளை பார்த்து நான் ஓடணும், என் ஓட்டம் சரியா இருக்காது.
இந்த ஆதாமின் ஓட்டம் யாரை பார்த்து இருந்துச்சு? ஆதாம் ஒளிந்து கொள்வதற்கு யார் காரணமா இருந்தா? மனைவி ஒரு காரணமா இருந்தா. இனி இயேசுவை பார்த்து ஓடு, நம்ம எல்லாத்திலும் தேர்ச்சி அடையலாம். யாரையும் பார்க்காதீங்க, யாரையும் யோசிக்காதீங்க. என் முன்னாடி இயேசு இருக்கிறார். நான் ஒளிந்து கொண்டிருப்பதற்காக தேவன் என்னை அழைக்கவில்லை, நான் வெளிச்சமாய் இருப்பதற்காக தேவன் என்னை அழைத்தார். இப்படிப்பட்டப்போ ஒரு வேளை நீ ஒளிந்து கொண்டிருக்கும் போதெல்லாம் தேவ வார்த்தையிலிருந்து என்ன வரும் உங்களுக்கு? இந்த வேதத்திலிருந்து என்ன வரும்? தேவ சத்தம் கேட்கும். இந்த லோத்துக்கு கேட்டுச்சு, எல்லாரும் ஓடினாங்க. ஆனா லோத்து மனைவி திரும்பி பார்த்தாச்சு. ரெண்டாவது தேவ சத்தம் எப்படி தெரியுமா வரும்? பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக நமக்கு தேவ சத்தம் வரும். முதலாவது வேத வசனத்திலிருந்து தேவ சத்தம் வரும், எக்கால சத்தம் வரும், எச்சரிப்பின் சத்தம் வரும். நீ எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த இடத்தை விட்டு வான்னு வேதத்திலிருந்து சத்தம் வரும். ரெண்டாவது பரிசுத்த ஆவியானவர் நம்ம கிட்ட பேசுவார். வாசிப்பாருங்க, யோவான் 16ஆம் அதிகாரம் 26வது வசனம், 16:26, 16:26. பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள், அவர் எல்லாவற்றையும் போதித்து நான் உங்களுக்கு சொன்னவைகளை எல்லாம் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? நமக்கு போதிப்பார். நமக்கு என்ன செய்வாரு? போதிச்சு நடத்துவார். இது தேவ பிள்ளைகளுக்கு விசேஷமான ஒரு கிஃப்ட். இது யாருக்கும் கிடைக்காது, யாருக்கு மட்டும்தான் இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த சக்தி, இந்த ஆற்றல், இந்த வரம், இந்த கிஃப்டை கொடுத்திருக்கிறார். அவர் தான் யாரு சொல்லுங்க? பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்? நம்மள வழி நடத்துவார். நீ எந்த வழியில போகணும், நீ எந்த பாதையில போகணும்னு உனக்கு கண்டிப்பாக அவர் காட்டுவார். எந்த அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம் நம்ம? எதுக்கு இந்த அபிஷேகம் பெற்றோம்? இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார் நம்ம சொல்லுங்க? வழி நடத்துவார். பெற்றிருக்கிறீங்களா நீங்க? இங்க ஒரு மனிதரை வழி நடத்துறார். இது ஸ்பெஷல் கிஃப்ட். இது யாருக்கும் இல்லை. நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த ஆவியை உனக்கு போதிப்பார். ஒருவேளை உனக்கு தெரியாம இருக்கலாம், நீ நினைச்சதெல்லாம் கரெக்ட், நீ பேசுறதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆவியானவர் இருந்தால் உனக்கு சொல்லுவாருங்க. உள்ள இருந்து சொல்லுவர் தான் ஆவியானவர். கையை தட்டிட்டு அந்நிய பாஷை பேசிட்டு போறவர் ஆவியானவர் அல்ல. அது அபிஷேகத்தினுடைய ஒரு பகுதி. ஆனா ஆவியானவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? உள்ள இருந்து எங்களுக்கு சொல்றார், எங்களுக்கு சொல்லி தருவார், ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு சொல்லி தருவார். ஒரு இடத்துல சொல்லி தராரு. யாருக்கு தெரியுமா சொல்லி தராரு? அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல இந்த பிலிப்புவுக்கு தேவன் சொல்லி தராரு, ஆவியானவர் சொல்லி தராரு. நீ என்ன பண்ண அந்த வசனத்தை எடுத்துக்கோங்க. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 26வது வசனம் மட்டும் வாசிங்க.
கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் இஸ்ரவேலிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்றான்.
போ சொல்றாரு ஆவியானவர் சொல்றாரு. அதுக்கப்புறம்
அந்தபடி அவன் எழுந்து போனான்.
30வது வசனம்.
அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து
29 வசனம். ஆவியானவர் ஆவியானவர் பாருங்க, நீங்க நல்லா கவனிங்க. பிலிப்புவுக்கு ஆவியானவர் கற்று தராரு. நீ போய் அந்த ரதத்தோடு என்ன பண்ணு. நமக்கு தெரியல அப்படின்னா ஆவியானவர் உனக்கு சொல்லி தருவாரு. அவர் எனக்கு மட்டும் சொல்லி தருவார் அல்ல, அவர் உனக்கும் சொல்லி தருவாரு. இது ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் எல்லாருக்கும் கொடுத்திருக்க. நீ எப்பெல்லாம் போய் ஒளிந்து கொண்டு இருக்கிறாயோ அப்பெல்லாம் ஆவியானவருடைய சத்தம் உன்னை விரட்டி கொண்டுதான் இருக்கும், உன்னை பிடித்துக் கொண்டுதான் இருக்கும். நீ வா, என்னிடத்தில் வா என்கிற அழைப்பு வந்து கொண்டுதான் இருக்கும். அது ஞானஸ்தானிகள்ல யார் வழி நடத்துறா? ஆவியானவர் வழி நடத்துறார். பிலிப்பு மூலியமா மந்திரிக்கு வழி நடத்திட்டாரு. பிலிப்பும் அந்த மந்திரியை ஞானஸ்தானம் எடுத்துட்டாரு, போயிட்டாரு. ஆவியானவர் எனக்கு சொல்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுக்கிறத கற்றுக் கொடுக்கிறேன். உங்களுக்கு தேவன் சொல்வார். ஆவியானவர் பேசுறாரா? எத்தனை பேர் ஆவியானவர் பேசி நீங்க கீழ்ப்படிஞ்சிருக்கீங்க? உள்ள நீ செய்யறது தப்பு, சரி, ஆவியானவர் பேசியிருக்காரா? எல்லாம் அப்படி உள்ள உணர்வு வந்தவங்க ஒரு அறிவை சொல்லுங்க. ஆவியானவர் பேசவே இல்லையா? பேசுவார், பேசியிருக்கிறாரா? நான் செய்யறது தப்பு சரி அப்படின்னு உள்ள இருந்து பேசுறாரா? பேசுறியா? பேசுறாருல, கண்டிப்பா பேசுவார் அவரு. அதுதானே ஆவியானவர். அப்ப அவர் பேசும்போது என்ன பண்ணணும்? அதுக்கு நானு கீழ்ப்படியணும். வைராக்கியமா இருக்கக்கூடாது, வைராக்கியமா இருக்கக்கூடாது. ஆவியானவர் விட்டு கொடுக்கணும். ஆவியானவர் சொல்லும் பொழுது அந்த வார்த்தைக்கு என்ன செய்யணும்? நம்ம விட்டு கொடுக்கணும். அப்பா நான் ரொம்ப நீ அடுத்த நிலைக்கு போகணும்னு சொன்னா ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கணும். இருதயத்தை கடினப்படுத்தாது. இருதயத்தை கடினப்படுத்திட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பது கடினமாகும். ஆண்டவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது கடினமாயிடும். நீ ஒளிந்து கொண்டிருக்க நான் அழைக்கல, நீ ஒளியா இருக்க நான் அழைச்சேன். நீ யாரா இருக்கணும்? ஒளியா இருக்க அழைச்சேன். நீ யார் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற? அப்பதான் தேவ வார்த்தை உனக்கு வரும். அதுக்கு கீழ்ப்படிந்து வரணும். ரெண்டாவது, பரிசுத்த ஆவியான உள்ள இருந்து என்ன பண்ணுவாரு? பேசுவாரு. மூன்றாவது என்ன தெரியுமா? உங்க மனிதனாய் பிறந்தால் மனசாட்சி இருக்குமா இருக்காதா? இருக்கும். அப்ப தேவன் மனசாட்சி மூலியமாக உணர்த்துவார். ஆமா, இது வசனம் இருக்கு. அந்த வசனத்தை மட்டும் வாசிங்க. அந்த ஒரே ஒரு வசனத்தை வாசிக்க. நீதிமொழிகள் 20:27. நீதிமொழிகள் 20:27 என்ன இருக்கு? மனுஷனுடைய ஆவி
கர்த்தர் தந்த இருக்கிறது.
அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் அப்படின்னு என்ன தெரியுமா?
ஆராய்ந்து பார்க்கும்.
உன் மனசாட்சியே உன் உள்ளத்துல என்ன இருக்குன்னு என்ன பண்ணும்? அம்மா கவனி, உன் மனசாட்சி உனக்கு நல்ல சாட்சி கொடுக்குதா? மனசாட்சி, ஏன் மனசாட்சி எனக்கு சாட்சி கொடுக்குதா? இல்ல உன் மனசாட்சி நீ தப்பு பண்ணிட்ட, இப்படி நீ பேசியிருக்க கூடாது, இப்படி நீ சொல்லி இருக்க கூடாது அப்படின்னு உன் மனசாட்சி சொன்னா அந்த காரியத்தை விட்டுருங்க. கடினப்பட்டு இல்ல நான் சொல்றதுதான் கரெக்ட், நான் சொல்றதுதான் கரெக்ட்னு நிக்காதீங்க. நம்ம மனசாட்சி நமக்கு என்ன பண்ணும்? கண்டிப்பா சாட்சி கொடுக்கும், கண்டிப்பா சாட்சி கொடுக்கும். தப்பு நல்லதுன்னு உணர்த்தும். எங்க ஃபேமிலியில எங்க அம்மா டெத்துக்கு அப்புறம் பெரிய சண்டை, எல்லாரும் பேசுறாங்க. காது கொடுத்து கேட்க முடியாது. அதெல்லாம் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் நான் கேட்டேன். ஆயிரம் ஆயிரமா அவங்க பேசினாங்க, ரெண்டே வார்த்தை கேட்டேன். அந்த ரெண்டு வார்த்தைக்கு என் மனசு பட்ட பாடு பாருங்க, எனக்கு தான் தெரியும். ஆயிரம் ஆயிரமா கேட்ட அசுத்த வார்த்தைகள் அநேகம், வேற யாரும் இல்லை, குடும்பத்தை சார்ந்தவங்க. ஆனா நான் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் கேட்டேன். அந்த ரெண்டு வார்த்தைக்கு என் மனசு ஃபுல்லா என்ன செஞ்சுட்டாங்க? காயப்பட்டு போச்சு. என் மனதெல்லாம் காயப்பட்டு போச்சு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில தேவ சமூகத்துல நான் ஒப்பு கொடுத்தேன், ஜெபித்தேன். நம்ம மனசாட்சி நம்ம கிட்ட பேசும். ஒரு வார்த்தைனால ரெண்டு வார்த்தைனாலும் பேசும். அதுக்கு என்ன பண்ணுவோம் நீங்க? இதுக்கு நீ பைபிள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. மனுஷனா பிறந்தா என்ன இருக்கு, என்ன இருக்கு? ஆனா மனசாட்சி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? கடினப்படுத்திடக்கூடாது. மனசாட்சி சொல்லும் போது இல்ல நீ செய்து கரெக்ட் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க, கீழ்ப்படிங்க. யூதாஸ் மனசாட்சி சொல்லுச்சு, நீ என்ன பண்ணிட்ட இயேசுவ? மனசாட்சி சொல்லிட்டா சொல்லியா யூதாஸ்க்கு, நீ என்ன பண்ணிட்ட? காட்டி கொடுத்துட்ட. அப்ப கூட நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம் மனசாட்சி என்ன பண்ணும்? உணர்த்தும். அதுக்கு நம்ம கீழ்ப்படிக்கணும், சரிப்படுத்திக்கணும், ஒப்புரவாயினும். அப்படியே என்ன பண்ணக்கூடாது? கடினப்பட்டு இருக்கவே கூடாது. ஜெபிக்கலாமா? நம்ம எல்லோரும் ஜெபிக்கணும். ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே அப்பா, ஒரு விசை இறங்குங்க அப்பா. ஆண்டவரே, நான் எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஒளியில இருக்க என்னை நீங்க அழைச்சிங்கப்பா. ஆனா நான் ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடாதுப்பா, நான் ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடாதுப்பா, நான் ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடாதுப்பா.